நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதாவது இந்த நெடுஞ்சாலைகள்ல சென்ட்ரல் மீடியன்ல செவ்வரளி செடி தான் பெரும்பாலும் வச்சுப்பாங்க. அரளி செடி, அதுல செவ்வரளி செடி பெரும்பாலும் வச்சுப்பாங்க. வேற செடிகள் அதிகமா வளர்க்கறது இல்லை. இது ஏன் அந்த செடியை வைக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். அதாவது நெடுஞ்சாலைகள்ல எப்ப பார்த்தாலும் வாகன போக்குவரத்து வந்து அதிகமா இருக்கும். வாகன போக்குவரத்துல எப்ப பார்த்தாலும் வரிசையா வாகனங்கள் வந்துட்டே இருக்கும். அந்த வாகனங்கள்ல இருந்து புகைக்கழிவு வெளியேறிட்டே இருக்கும். அந்த புகைக்கழிவுல அதுல என்னன்னா கார்பன் நச்சு கழிவு நிறைய வெளியேறும். அப்ப இந்த கார்பன் நச்சு கழிவை அதை எடுத்துட்டு அதை ஆக்சிஜனா மாற்றி தர்ற பண்பு, தூய ஆக்சிஜனா மாற்றி தரக்கூடிய பண்பு பொதுவாகவே தாவரங்களுக்கு உண்டு. அதுல இந்த செவ்வரளிக்கு இது அதிக அளவுல இருக்கு இந்த தன்மை. அதனாலதான் செவ்வரளிய சாலைக்கு நடுவுல வைக்கிறாங்க. அதை மாற்றி ஆக்சிஜனா தந்துரும். அதனால நமக்கு வந்து அந்த கார்பன் கழிவு காற்றுல ரொம்ப கலக்காம இருக்கும். அந்த சுற்றுப்புற சூழல் வந்து பாதுகாக்கப்படும். அது ஒரு காரணம். ரெண்டாவது வந்து இந்த செவ்வரளி செடி வறண்ட தேசத்துக்கு ஏற்ற செடி. வறண்ட தேசம்னா இதுக்கு டெய்லி தண்ணி ஊற்ற வேண்டியது இருக்காது. தினம் தண்ணி ஊற்றி பராமரிக்கும் போது அது ஒரு சிரமமான காரியமா இருக்கும். டெய்லி தண்ணி ஊத்தாண்டா மழை பெய்யும் போது மழை நீரை உள்வாங்கிக்கணும். மழை இல்லாத நேரத்துல எப்பவாவது அப்பப்ப தண்ணி விட்டா போதும். அதனாலதான் இதை பராமரிக்கிறது எளிது. அது ஒரு காரணம். இதை வந்து அந்த சென்ட்ரல் மீடியன்ல வளர்க்கறதுக்கு காரணம். மூணாவது, அதாவது ஆடு மாடுகள் வந்து இந்த செடியை பொதுவா சாப்பிடாது. எப்பவுமே சாலை ஓரத்துல இருக்கிற செடியை சாப்பிட்டுட்டுனா அது வளர்ந்து வரவே வராது. ஒரு குச்சி செடியா வளர்ந்து வரணும்னா அதை யாருமே டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கணும். ஆடு மாடுகள் இதை சாப்பிடாது. அதனால அது நல்லா வளர்ந்து அழகா பூத்து குலுங்கும். சில இடத்துல எல்லாம் பார்த்தா அவ்வளவு அழகா அந்த அரளி செடி பூத்து குலுங்குறத பார்த்தா இவ்வளவு அழகா இருக்கே அப்படின்னு இருக்கும். அதை யாரும் பறிக்க, அதனால அழகை மட்டும் ரசிக்கிறவங்க அந்த செடிகளை பெரும்பாலும் பறிக்க மாட்டாங்க. யாராவது ஒரு சிலர் பூஜைக்காகவும் சாமிக்காகவும் அதை பறிப்பாங்க. மற்றபடி அது அப்படியே அழகா சாலை ஓரத்துல நிற்கும். முக்கிய காரணம் என்னன்னா, அந்த எதிரே வர வாகனங்கள்ல வல்ல அந்த முகப்பு விளக்குல உள்ள ஒளி வந்து நம்ம எதிர வர வாகனம் ஓட்டுறவங்க முகத்துல படாது. அதை தடுத்துரும். இந்த இலை, அந்த செடிகளே, அரளி செடிகளே அதை உள்வாங்கிக்கணும். அந்த ஒளி, ஹாரன் அடிக்கிற ஒலி எல்லாமே அதுக்குள்ளேயே அடங்கிரும். அந்த ஒரு பக்கத்தோடயே அடங்கிரும். அதை மீறி இங்க வந்து ஊடுருவி, ஒளியெல்லாம் ஊடுருவி இங்க வராது. அதனால ஓட்டுறவர்களுக்கு ரொம்ப எளிதா இருக்கும். இரவில் ஓட்டுறவர்களுக்கு ரொம்ப எளிதா இருக்கும் இந்த இப்படி அரளி செடிலாம் வளர்க்கறதுனால. கொஞ்சம் நல்ல உயரமா வளர்ந்துட்டுனா இதெல்லாம் ரொம்ப எளிதா இருக்கும். அடுத்து இதுதான் ஏன் அரளி செடி ரோட்ல வைக்கிறாங்க அப்படிங்கறதுக்கான காரணம். கேரளால எல்லாம் அரளி செடி மட்டும் ஒரு சின்ன சின்ன மரங்களும் வச்சிருக்காங்க கேரளா நெடுஞ்சாலைகள்ல. நம்ம தமிழ்நாட்டுல எல்லாம் பார்த்தா பெரும்பாலும் இந்த செவ்வரளி நட்டு, அது அந்த மதுரைக்கு அங்கெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. பல கலரும் வச்சிருப்பாங்க. மஞ்சள், சிவப்பு, ரோஸ் கலர், வெள்ளை, எல்லா அரளியும் அப்படியே கொத்து கொத்தா பூத்து கிடக்கும். பாக்குறக்கே அந்த நம்ம அதுல வாகனத்துல போனா அதை ரசிச்சுட்டு போனாலே ரொம்ப ரம்யமா இருக்கும். வணக்கம்.